தமிழகத்துல இந்த கோடை வெயிலை சமாளிக்க, குறிப்பா இந்த ஹீட் வேவ்னு சொல்ற இந்த வெப்ப அலையை சமாளிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கு. அதிலும் குறிப்பாக தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்கள்ல இந்த ORS பவுடர் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள், நடைமுறைகளை பொது சுகாதாரத்துறை கையில் எடுத்திருக்கு. அது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக பொது சுகாதாரத்துறையின் இயக்குநர் திரு செல்வவிநாயகம் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். இந்த ஆயிரம் இடங்கள்ல ORS பவுடர் கொடுக்கறதுக்கான நடைமுறைகள் எப்படி இருக்கு, என்னென்ன நடைமுறைகளை பின்பற்றுறீங்க?
ஓகே, ஏற்கனவே வந்து இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்காக நம்மகிட்ட வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே ORS நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது இல்லாம இப்ப கூடுதலாக பொதுமக்கள் ரொம்ப காமனா வரக்கூடிய பஸ் ஸ்டாண்டு, சந்தை அந்த மாதிரி இடத்துல உள்ளாட்சி அமைப்புகளோட சேர்ந்து ஒரு கூடுதலா ஒரு ஆயிரம் இடம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து உள்ளாட்சி அமைப்புகள் வந்து அந்த தண்ணீர் பந்தல் அமைச்சு ஒரு குவாலிட்டியான தண்ணீர் கொடுப்பாங்க. அந்த இடத்துலையும் இந்த ORS prepare பண்ணி பொதுமக்களுக்கு தேவைக்கு ஏற்ப கொடுத்துட்டு இருக்க போறோம்.
இப்ப இந்த ORS யார் யாரெல்லாம் எடுத்துக்கணும்? ஏன்னா குழந்தைகள் எடுத்துக்கலாமா, இல்ல பெரியவங்க எடுத்துக்கலாமா, இல்ல உடல் சோர்வு எடுத்து இந்த ஒவ்வாமைகள் இருக்கிறவங்க எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேட்டகரைஸ்ல இருக்கு. டாக்டர்ஸ் அட்வைஸ் எப்படி?
ORS வந்து அனைத்து ஏஜ் குரூப்புக்கும் எடுத்துக்கலாம். ஆனால் எங்களோட அட்வைஸ் என்னன்னா, ரொம்ப சிறிய குழந்தைகள் வந்து எப்படியும் நாங்கள் பிரைமரி ஹெல்த் சென்டர்ல இதுக்கு உண்டான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிக்கிறதால ரொம்ப சின்ன குழந்தைகள் வந்து பிஹெச்சிக்கு அனுப்பிடுவோம். மற்றபடி பெரியவர்கள் வந்து இது வந்து ஒரு ரீஹைட்ரேஷன் தான். அதாவது சால்ட்டு நம்ம வியர்வையில் நிறைய லாஸ் ஆயிட்டதால அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு தான் இதை கொடுக்குறோம். நம்ம வழக்கமாக எடுக்கிற மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம், அதுவும் கூட இதையும் சேர்த்து இந்த ரீஹைட்ரேஷன் எடுத்துக்கலாம். போதுமான எங்களோட ஹெல்த் ஒர்க்கர் வந்து எந்த அளவுக்கு தேவைன்றத அதுக்கு ஒரு ஷெட்யூல் போட்டு சார்ட் இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். கூடுதலாக எடுத்துக்கிறதால ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பட் இதனோட நேச்சரே என்னன்னா தேவைக்கு ஏற்ப ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்துப்பீங்க.
இப்போ வந்து நீங்க ஆயிரம் இடம் சர்ப்ளஸா பண்றோம் அப்படின்றது, இந்த ஆயிரம் இடம் ஐடென்டிஃபை பண்ணிட்டோமா? நம்ம மருத்துவர்கள் கைவசம் இல்ல மருந்து ஆளுநர்கள் கைவசம் இருக்கோமா? இதை மக்களிடம் மக்கள் எப்படி தயங்காம வந்து அணுகிறது, இதுக்கான வழிமுறைகள்லாம் எப்படி கையில எடுத்திருக்கு?
இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும். இந்த நூ ஆயிரம் இடங்கள் என்னன்னா அந்த மாவட்ட ஆட்சியரோ அங்க இருக்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனும் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அதாவது பொதுமக்கள் அதிகமாக கூட இடக்கூட எதுன்னு கண்டுபிடிச்சு அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அந்த இடத்துல நம்ம பொது சுகாதாரத்துறை ஊழியர்கள் வந்து சேர்ந்துருவாங்க. இதனோட ORS பேக்கெட்ஸ் வந்து ஆல்ரெடி எனக்கு நம்ம கையில வந்து ஒரு பத்து லட்சம் இருக்கு. அது இல்லாம இதுக்கு உண்டான ஒரு தனியா ஒரு பாஸ்புக் போட்டுட்டு டிஎன்எம்எஸ்சி வேர் ஹவுஸ்ல இருந்து தேவைக்கு ஏற்ப எடுத்துப்போம். இப்போதைக்கு டு ஸ்டார்ட் வித் என்ன பண்ணியிருக்கோம், குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேக்கெட்டாவது வந்து ஒவ்வொரு பிளேஸ்லயும் அவைலபிள்னு சொல்லியிருப்போம். தேவைக்கேற்ப நம்ம கூடுதலாக்க முடியும். நமக்கு அதுக்கு உண்டான போதுமான அளவுக்கு ஸ்டாக்ஸ் இப்போ ஆஸ் ஆன் now Tamil Nadu பொறுத்தல வந்து ஒரு எழுபது எழுபத்தஞ்சு லட்சம் அளவுக்கு ORS packet stock கையில் வச்சிருக்கோம்.
இந்த நடைமுறை, இந்த O R S வந்து பொதுமக்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு எப்போல இருந்து ஆரம்பிக்க போறோம்? ஆரம்பிச்சாச்சா?
இது ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே எல்லா இடத்துலையும் இப்போ இருக்கு. இதுக்கு சம்பந்தமான அறிவுரைகளும் நம்ம தலைமைச் செயலர் கொடுத்தாங்க. அது பிரகாரம் அனைத்து மாவட்ட சுகாதாரங்களுக்கும் இதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிடுத்து. It's already started.
இப்போ பொதுமக்கள் வந்து தயங்காம வந்து மருத்துவர்களை பார்க்கலாம். உடல் ஒவ்வாமையை எப்படி இதில் ஐடென்டிஃபை பண்றது டாக்டர்? ஏன்னா இந்த வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா வெயிலோடைய பின் தாக்கங்கள் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணி மக்கள் வந்து அணுகிறது, மருத்துவர்களை அணுகிறது?
Okay, so இப்போ இப்போதைக்கு வந்து மைல்டாக இருக்கும்போது நீங்கள் வாட்டர் ரீப்ளேஸ்மெண்ட் போகிறோம். ஸோ உங்களுக்கு தலைவலி வருது, மயக்கம் வருது, எக்ஸாஸ்டட் ஆகுது, கை காலில் அந்த ஒரு பிடிப்பு வருது, இல்லை தலை சுத்தல் வருது, வாமிட் வருது, இதெல்லாமே வந்து சிம்டம்ஸ் ஆஃப் the heat wave. So இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் எங்களோட அட்வைஸே என்னன்னா, உடனுக்குடன் நீங்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களோ இல்லை மருத்துவமனைகளோ அணுகிடுங்க. So one nought eight call பண்ணோம்னாவே உங்களை நியர்பை ஃபெசிலிட்டிக்கு அழைச்சி போவாங்க. இப்போ இன்னொரு அட்வைஸ் என்ன கொடுத்துருக்கோம்னா, இந்த மாதிரி ஏற்பட்டவங்க சிம்டம்ஸை நீங்கள் ஹாஸ்பிட்டல் எடுத்து போகிறதுக்கு முன்னாடியே கூல் பண்ணி எடுத்துட்டு போகணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் போகும்போது அந்த ரேபிட் கூலிங் சொல்லுவோம். ஸோ அதை கொடுத்துட்டு மற்ற கண்ட்ரோல் மெஷர்ஸ் எடுப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி.
மிக்க நன்றி. பல்வேறு விஷயங்களை இந்த ஆயிரம் இடங்கள்ல புதிதாக இந்த O R S கொடுக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கிவிட்டது. பொதுமக்கள் அவர்கள் தேவைக்கேற்ப அதை எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் என்றால் இரண்டு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அல்லது அவர்கள் மருத்துவர்களின் ஆளுநர்களினுடைய அறிவுரை பெற்று அதன் பின்னராக அவர்களுக்கான சிகிச்சை கொடுக்க வேண்டும். பெரியவர்கள் என்றால் அதை தயங்காமல் எடுத்துக்கொள்ளலாம் என்று மருத்துவர்களின் அறிவுரையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் மார்ட்டினுடன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்காக சுபாஷ் பிரபு.